யூபியில் அத்தீக் அகமது என்கின்ற ஒருவரை சுட்டுக் கொன்றார். பார்த்துருப்பீங்க, ஒரு முஸ்லீமு, முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ. அவர் வந்து சிறையிலிருந்து கொண்டு வந்து க மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு கொண்டு போயிட்டு கொண்டு போகிற வழியில் அவர் வந்து ஒரு நான்கு இளைஞர்கள் தீவிரவாதிகள் சுட்டுக் கொள்வதை போல காட்டுகிறார். அதில் அவரும் அவருடைய சகோதரரையும் கொல்றாங்க. அந்த நேரம் என்ன ஆச்சுன்னு சொன்னா, அவர் இதுக்கு முன்னால் பல மேடைகள், அவர் முன்னால பல வழக்குகள் இருக்கு அவர் மேல. அவருடைய சொத்து மதிப்பு பார்த்தா பதினாறாயிரம் கோடி அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து இதுக்கு முன்னால பல மேடைகள் பேசியிருக்காரு. எம்பி இல்லையா, முன்னாள் எம்பி எம்எல்ஏ, அதனால பல மேடைகள் பேசியிருக்காரு. அவர் அந்த மாதிரி பேசிய பல மேடைகளில் ஒரு மேடையில் பேசுகிறார், நீங்க மூணு வேளை உணவு சாப்பிடுறீங்க அப்படின்னு சொன்னா அந்த மூணு வேளை உணவில ஒரு வேளை உணவை கூட நீங்க வந்து கட் செஞ்சுக்கங்க, ஆனால் கண்டிப்பாக கல்வியை பயின்று விடுங்கள் என்று சொல்கிறார். ஒரு இடத்துல பேசுறார், சொத்து தான் பதினாறாயிரம் கோடி இருக்கு, பணமும் இருக்கு, அதே மாதிரி எம்பி அப்படின்னு அதிகாரமும் இருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு மூணு வேளை சோறு சாப்பிடுறீங்க அப்படின்னு சொன்னா உங்களால முடியலன்னா ஒரு வேளை சாப்பாடை கூட நீங்க கட் பண்ணி அதை பணத்தை சேர்த்து தயவு செஞ்சு படிச்சுக்கோங்க, கல்வியை கத்துக்கங்க, கல்வி பயின்றுக்கங்க. எப்படி இருந்தாலும் ஸ்டடிஸ் முக்கியம், படிப்பு ரொம்ப முக்கியம், இல்மு ரொம்ப முக்கியம். அப்ப பேசிட்டு சொல்றாரு. அப்ப அவர் பேசுறதுனால அவர் சொல்றாரு, ஏன்னா அவரு அவர் மேல வந்து நூத்துக்கணக்கான வழக்கு இருக்கு. அப்ப அவர் சொல்றாரு, எனக்கு அல்லாஹ் வந்து செல்வம் கொடுத்தான், சொத்து கொடுத்தான், அதிகாரம் கொடுத்தான். அவர் இந்தியில பேசும்போது சொல்றாரு, மேரா லாட்டி மேபி தாக்கத் தியா அப்படின்னு சொல்றாரு. அவர் ரவுடி சத்துல இருந்ததுனால என்னுடைய லட்டிலையும் அல்லாஹ் வந்து பவர் கொடுத்தானே ஒரு க்ரௌடு வந்து பயங்கரமா ஆரவாரம் பண்ணுது. அது கூட எல்லாமே இருக்கு, எனக்கு எல்லாமே இருக்கு. ஆனால் ஒன்றை நினைத்து நான் வருந்துகிறேன் என்று சொன்னால், உன்னை நினைச்சு அடிக்கடி எனக்கு இன்ஃபீரியர் ஆகுது, எனக்கு ரொம்ப இன்ஃபீரியர் ஆகுது, எனக்கு ரொம்ப குற்ற உணர்வா இருக்குது என்று சொன்னால் நான் கல்வி கற்கல. அந்த கல்வி தான் ரொம்ப முக்கியமானது, நீங்கள் கல்வி கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்புறம் சொல்லிட்டு ஒண்ணு சொல்றாரு, கால்வா காவாயில இறங்கி நீங்க சுத்தம் பண்ற வேலை பார்த்தாலும் காசு கிடைச்சிடும், ட்ரக் ஓட்டினாலும் காசு கிடைச்சிடும், காசு எதை செய்தாலும் கிடைத்துவிடும், பணம் நீங்க என்ன செஞ்சாலும் சம்பாதிச்சிடலாம். ஆனால் கண்ணியம் கல்வியால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். கண்ணியம் உங்களுக்கு வேண்டும் என்றால் கல்வி கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்றார்.